Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து எவ்வளோ ஆஃபர் பண்ணுறாங்க, இதுக்கு என்னென்ன திறமைகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ப்ரிப்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சென்னை இன்றைக்கி வந்து 30/6/2022 இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, இதுக்கு வந்து என்றைக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது, என்றைக்கு வந்து எண்ட் ஆகுதுங்கிற எல்லாமே வந்து இந்த ஒரு அறிவிப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அறிவிப்பு எண் 02/2022 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் தேர்வு விவரம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர் ஆயுதப்படை மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர்கள் பதவிக்காக நேரடி தேர்வு 2022க்கு இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் மட்டுமே இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய வந்து ஃப்ராட்தனம், நிறையா ஆஃப்லைன்லாம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க போன வருஷம். அதெல்லாமே வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆன்லைனில் மட்டுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 18,200 ரூபாயிலிருந்து 67,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஊதியம் விகிதத்தில் வந்து அடிப்படையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அறிவிப்பின் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 30, 2022 வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் என்றைக்கு வந்து ஆன்லைனில் ஆன் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7ஆம் தேதி உங்களுக்கு வந்து ஆன் ஆகுது. எப்படி ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும், ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறது, உங்களுடைய டிசி மார்க் ஷீட்லாம் எப்படி அப்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து 7ஆம் தேதி காலையிலே உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அது அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 15/8/2022, அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வுகள் நடைபெறும் நாள்னு சொல்லிட்டு பின்னர், அதாவது அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லுவோம், பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மொத்தம் வேகன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3552 வேக்கண்ட், அதாவது 3500 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த 3552ல் நீங்கள் ஒரு நபர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இதுக்கான என்னென்ன ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா துறை, இது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை, அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு பதவி வந்து இரண்டாம் நிலை காவலர் அப்படிங்கிற லெவலுக்கு மாவட்ட மாநகர ஆயுதப்படை அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்காக பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பொது ஆண்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து 1526 வேக்கண்ட்டும், லேடிஸ்க்கு அதாவது ஃபீமேலுக்கு வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து 654 வேக்கண்ட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக இந்த இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து 2180 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அப்படிங்கிற இந்த ஒரு துறையில் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறையில் வந்து உள்ள லாக்கப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாவலராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து போடுவாங்க. அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 153 வேகன்சி வந்து ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு வந்து 8 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 161 வேகன்சி வந்து இப்போதைக்கு கரண்ட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை அப்படிங்கிற இந்த ஒரு ஃபயர்மேன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து 120 வேகன்சி வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது பெண்கள் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 120 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஆண்களுக்கு மட்டும் 2890 வேக்கண்ட்டும் பெண்களுக்கு வந்து 662 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், லேடிஸ் அப்ளை பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் எழுதினாலே போதுமானது, தாராளமாக அவங்களை வந்து செலக்ட் ஆகிறது 100% சான்ஸ் இருக்குது. ஆனால் ஜென்ஸ் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் உங்களோட ஃபிசிக்கல் இருக்குது, உங்களுடைய டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா, அதெல்லாம் உள்ளே போகிறது கொஞ்சம் ரிஸ்க் தான். சரிங்களா, டோட்டலாக ஆண்களுக்கு வந்து 2890 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக மொத்தம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து வந்து 3552 வேக்கண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் வந்து கொடுப்பாங்க இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு. அதில் இடஒதுக்கீடு ஸ்போர்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து 10% வரைக்கும் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முன்னாள் எக்ஸ் ஆர்மிக்கு வந்து 5 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்க, கணவரால் கைவிடப்பட்டவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3% வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா நம்மளுக்கு வந்து அமையும். சரிங்களா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வழி பயின்றதுக்கான முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 20% வரைக்கும் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொத்த காலி பணியிடங்களில் 20% பணியிடங்கள் முதலாம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை பயின்று கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா 20% வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் 10th, இது வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் 10வது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் நீங்கள் படித்து அந்த சொல்லுவாங்க இல்லையா PSTM certificate, இது அந்த சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா 20% வரைக்கும் உங்களுக்கு வந்து முன்னுரிமை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கான வயது வரம்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பொது ஓபிசின்னு சொல்லுவாங்க, அதாவது அதர் கேண்டிடேட்டு ஓபிசின்னு சொல்லுவாங்க, பொது கேட்டகரி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிற்படுத்த வகுப்பினர், அதாவது பிசி, பிசிஎம்மு, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளவங்க இருக்கிற வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதான் அர்த்தம். தேர்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்சி, எஸ்டிஏ, எஸ்டி அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 31 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ஒரு போஸ்டிங்காக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 31 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதரவற்ற உதவியாக இருந்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ஒரு ஜாப்புக்காக அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 47 வயசுக்குள்ளாக மேற்பட்டதாக இருக்க வேண்டும். அதாவது 47 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்களுக்கு 46 வயசு முடிஞ்சு 47க்கு வந்து மேலே இருக்கக்கூடியவங்க நபர்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாள் இராணுவத்தினர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து 47 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். போலீஸ் கான்ஸ்டபிள்னாலே வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதும், நம்ம தமிழ்நாடு சிறப்பு காவல் பணியிடைத்துறையில் நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 31% வரைக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. பிசிக்கு வந்து 26.5% வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது முஸ்லீம் சொல்லுவாங்க இல்லையா, இஸ்லாமியர், அவங்களுக்கு வந்து 3.5% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சிறுபான்மையினருக்கு வந்து, அதாவது எம்பிசி டிஎன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 20% வரைக்கும் இடஒதுக்கீடு இருக்குது அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதை தாண்டி ஆதரவு, அதாவது ஆதி திராவிடர் எஸ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து 15%, எஸ்சி ஏல வந்து பார்த்திங்கன்னா 3%, பழங்குடியினர் எஸ்டின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து 1% வரைக்கும் இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து நம்ம நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்வு நிலைகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸ் போட்டே உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. எழுத்து தேர்வு வந்து பிரிவு 1ல் வந்து தமிழ் மொழி தேர்வு வந்து 80 மார்க் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பிரிவு 2ல் வந்து முதன்மை தேர்வு வந்து 70 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிஎன்பிசிக்கெலாம் வந்து மாற்றிட்டாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு 80 மார்க் வந்து வைக்கிறாங்க. அந்த தமிழ் தேர்வு நீங்கள் பாஸ் பண்ணால் தான் அந்த முதன்மை எழுத்து தேர்வு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உள்ளே போக முடியும். இதை வந்து எல்லாருமே சேஞ்ச் பண்ணது, இது எல்லாருக்குமே தெரிய வந்தது தான். உடற்கூறு அளத்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே இது உடற் தகுதி தேர்வும் உங்களுக்கு வந்து இருக்கும், அதற்கு மதிப்பெண் கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உடற்திறன் போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உடற்திறன் போட்டிகளுக்காக அதிகபட்ச மதிப்பெண் வந்து 24 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் அனைத்து உடல் திறன் போட்டிகளுக்கு பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சிறப்பு மதிப்பெண், அதாவது ஸ்பெஷல் மார்க்னு சொல்லுவாங்க இல்லையா, தேசிய மாணவர் படை, நாட்டு நடப்பு பணித்திட்டம் மற்றும் விளையாட்டு போட்டிகளில் ஆகியவற்றிற்கு தலா 2 மதிப்பெண் வந்து அதிகபட்சமாக வந்து 6 மதிப்பெண் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது டோட்டலாக உங்களுக்கு வந்து 100 மதிப்பெண் தான் வந்துடும். அதாவது ரிட்டன் எக்ஸாமில் வந்து 80 மார்க்கு, அதே இது உடற்தகுதி தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 மார்க்கு. இதில் அதாவது ஸ்பெஷல் மதிப்பெண் வந்து ஒரு 2, குறைஞ்சபட்சம் 2லேருந்து அதிகபட்சம் 6 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து 100 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு மையம் சொல்லிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் கண்டிப்பாக வந்து எழுத்து தேர்வுக்கான தேர்வு கூட சீட்டில் எழுத்து தேர்வு மையம் விவரம் தெரிவிக்கப்படும். அதாவது இது சொல்லுவாங்க இல்லையா, hall ticket, அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து அடங்கியிருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இது எல்லாமே வந்து இருக்குங்கிற சொல்கிறாங்க. இதுக்கான எக்ஸாம், அதாவது அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 250 ரூபாய் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். பட் இன்னும் வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகலை, 7ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது நெக்ஸ்ட் மந்த்து. இன்னும் கரெக்டாக ஒரு 6 நாள் தான் இருக்குது நம்மளுக்கு டைம். அந்த 6 நாளைக்குள்ளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்துக்கூடிய ஃபோட்டோஸு, உங்களுடைய டிசி எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படித்து பாருங்கள். இதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.